தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
புனித அந்தோனியாரை குறித்து 13 மன்றாட்டுகள். அற்புதங்கள் வேண்டுமானால் புனித அந்தோனியாரிடம் போ. 1. நீர் சாவை அகற்றுகிறீர். வார்த்தையால் மரித்தவர்களை உயிர்ப்பித்தவரான அர்ச் அந்தோனியாரே, இப்போது மரண அவஸ்தையாய் இருக்கிறவர்களும் மரணத்தை அடைந்தவர்களுமான சகல விசுவாசிகளுக்காகவும் வேண்டிக் கொள்ளும். 2. நீர் தப்பறையை ஒழிக்கிறீர். புனித அந்தோனியாரே, சகல தப்பறைகளினின்றும் எங்களை காப்பாற்றி புனித பாப்பானவருக்காகவும் திருச்சபைக்காகவும் வேண்டிக் கொள்ளும். 3. நீர் ஆபத்துக்களை நீக்குகிறீர். புனித அந்தோனியாரே, எங்கள் பாவங்களுக்குத் தக்க ஆக்கினையாகச் சர்வேசுரன் வரவிடுகிற பஞ்சம், படை, கொள்ளை நோய் முதலிய ஆபத்துக்களிலே நின்று எங்களை காத்து இரட்சித்தருளும். 4. நீர் குஷ்டரோகிகளை குணப்படுத்துகிறீர். புனித அந்தோனியாரே, எங்கள் ஆத்துமங்களை கறைப்படுத்துகிற சகல அசுசியான பாவங்களினின்றும் காப்பாற்றியருளும். 5. உம்மை கண்டவுடன் பேய்கள் ஓடிப் போகின்றன. புனித அந்தோனியாரே, பேய்களுக்கு பயங்கரமானவரே, பேய்கள் செய்கிற சகல தந்திர சோதனைகளினின்றும் எங்களை விலக்கியருளும். 6. நோயாளிகளை சௌக்கியப்படுத்துகிறீர். புனித அந்தோனியாரே, நோய் கொண்டு இருக்கிறவர்களையும் ஆத்துமத்திலும் சரீரத்திலும் வேதனை அனுபவிக்கிறவர்களையும் உமது மன்றாட்டின் உதவியால் குணப்படுத்தியருளும். 7. உம் கட்டளைக்குக் கடல் அமைதியாகிறது. புனித அந்தோனியாரே, பிரயாணம் செய்கிற சகலரையும் அவரவர்களின் ஸ்தலத்துக்குச் சுகமாய்க் கொண்டு போய்ச் சேர்த்தருளும். ஆசாபாசத்தின் புயலில் நாங்கள் அகப்பட்டு மோசம் போகாமல் எங்களை தற்காத்து இரட்சித்தருளும். 8. நீர் சிறைச்சாலையில் அடைபட்டவர்களின் விலங்குகளை தகர்க்கிறீர். புனித அந்தோனியாரே, சிறையில் அடைபட்டிருக்கிற சகலருக்காகவும் மன்றாடும். பாவ அடிமைத்தனத்தினின்று எங்களை மீட்டு இரட்சித்தருளும். 9. நீர் உயிரற்ற அவயவங்களுக்கு உயிரளிக்கிறீர். புனித அந்தோனியாரே, நாங்கள் ஆத்துமத்திலும் சரீரத்திலும் பூரண சுகவாசிகளாய் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்படியாக அசுப்பில் வருகிற எவ்வித ஆபத்திலும் சிதைவுகளிலும் முறிவுகளிலும் நின்று எங்களை காத்து இரட்சியும். 10. நீர் காணாமற்போன சொத்தை திரும்ப கண்டடையச் செய்கிறீர். அர்ச் அந்தோனியாரே, காணாமல் போன பொருட்களை கண்டடையச் செய்கிறவரே, நாங்கள் ஞானவிதமாகவும் இலௌகீக விதமாகவும் இழந்து போன சகலத்தையும் நாங்கள் திரும்ப கண்டடையச் செய்யும்.
11. உமது வேண்டுதலினால் சகல ஆபத்துகளும் விலகிப் போகின்றன. புனித அந்தோனியாரே, எங்கள் ஆத்தும சரீரத்துக்கு வருகிற சகல ஆபத்துக்களினின்றும் எங்களை தற்காத்து இரட்சியும். 12. தாங்க முடியாத இக்கட்டுகள் ஒரு கணத்தில் உம்மால் நீங்கிப் போகின்றன. புனித அந்தோனியாரே, தரித்திரத்தை நேசிக்கிறவரே, எங்களுடைய அவசரங்களிலே எங்களுக்கு உதவி புரிந்து வேலையும் போசனமும் மின்றி கஷ்டப்படுகிறவர்கள் எல்லோருக்கும் ஒத்தாசை செய்தருளும். 13. உமது வல்லமையை தெரிந்து கொண்டவர்கள் உம்மை தோத்தரிப்பார்களாக. புனித அந்தோனியாரே, உமது வழியாக ஆண்டவர் எங்களுக்கு செய்து வருகிற சகலவித நன்மைகளுக்காகவும் அவருக்கு தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களுடைய சீவியத்திலும் மரணத்திலும் உமது ஆதரவில் வைத்து எங்களை காப்பாற்ற வேணுமென்று உம்மை மன்றாடுகிறோம். பிரார்த்திக்கக் கடவோம். இஸ்பானியா இராச்சியத்திற்கு நவநட்சத்திரமே, தரித்திரருடைய விலைமதிக்கப்படாத மாணிக்கமே, நிர்மல பரிசுத்தத்தின் உப்பரிகையே, தேவரீர் இத்தாலியா இராச்சியத்தின் தீபமுமாய் பட்சத்தின் அடையாளங்களுடனே பதுவைப்பதியின் பிரகாசமான சூரியனைப் போலே சத்தியங்களை போதித்தவருமாய் இருக்கிறீர். அர்ச் அந்தோனியாரே, நமது கர்த்தாவான சேசுகிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்க எங்களுக்காக பிரார்த்தித்து கொண்டு நாங்கள் கேட்கிற மன்றாட்டுக்களை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்தருளும். சர்வேசுரா சுவாமி, தேவரீரை வெளியரங்கமாய்த் துதிக்கிற உம்முடைய திருச்சபையானது ஞான உதவிகளினாலே அலங்கரிக்கப் பெற்று எங்கள் ஆதாரமாய் இருக்கிற சேசுகிறிஸ்துவின் நித்திய சந்தோஷங்களை அனுபவிக்கப் பெற்றதுமாய் இருக்கக் கடவது. ஆமென்.
உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மெயில் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.